பார்க்க முடியாது என்ன ஆகுது? பார்க்க முடியாது, வெட்ட வெளி தான் இருக்குது. வெட்ட வெளி என்ன பண்ண முடியாது? வெட்ட வெளியை பார்க்க முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம ஆயிட்டோம். ஏன்னா நம்ம கண்ணோட பண்புன்னா கண்ணு நமக்கு எந்த மாதிரி வேலை செய்யுதுன்னு நமக்கு தெரியாது. கண்ணுன்னா காட்டும்னு நினச்சிங்கிறோம், காட்டாமல் இருக்கும் அப்படின்றதுக்கு உதாரணமும் நான் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் ஏதோ ஒன்று சீரியஸாக கற்பனை பண்ணுகிறீங்க, ரொம்ப சீரியஸாக கண்ணு திறந்துருக்குது, முன்னாடி காட்சிகள்லாம் மாறி இருக்குது, கவனிப்பீங்க. மாறக்கூடிய காட்சிகளை கவனிக்க முடியாத அளவுக்கு போனது எது? மனம் எங்கேயோ போயிடுச்சு, எதையோ தீவிரமாக யோசிக்குது. அப்போது ஒரு இன்னொரு உலகத்துக்கு போயிடுச்சு, அதை பற்றி யோசிச்சுக்குது. முன்னாடி போனால் போய் கையாட்டினாங்க தெரில, ஏதோ பிரச்சனையாக இருக்குது, இல்லை சந்தோஷமானதாக இருக்குது, கற்பனையில் இருக்குது, ஏதோ ஒன்று இருக்குது. மனம் வேறொரு பக்கம் வேலை செய்யும்போது என் புலன்கள் என்ன செய்யலைன்னா காட்சியை காட்டல. மனம் நிறைய சீரியஸாக வேலை செஞ்சால் பேசுறது கேட்கல, சுவாசம் எனக்கு புரியல, சாப்பிட்றதோ டேஸ்ட்டோ சாப்பிட முடியாது. மனம் எங்கேயோ சீரியஸாக இருக்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் சாப்பிட முடியல நம்மளால். அப்போது மனமும் ஆழமாக ஏதோ ஒன்று செயல்பட்டால் கூட புலன்கள் வேலை செய்யலைன்னா புலன்கள் வேலை செய்ய முடியாதபடி மனதையே மாற்ற முடியும். அதுக்கு பேர் தான் யோக சாதனை, அதுக்கு தான் யோகம், அந்த கலைக்கு பேர் தான் யோகக்கலை. அப்போது அனாதியை உணர்றதுக்கு மட்டும்தான். இப்போ இந்த புக்குங்கெல்லாம் என்ன செய்யுதுன்னா, நீ அனாதின்ற ஒன்றே புரிஞ்சிக்க முடியாத மாதிரி ஆக்கி வச்சுக்கிறான். நீ புக்கை பச்ச பேருக்கு என்ன தான் பண்ணுவ? ராமருக்கு இல்லை இது முருகருக்கு இல்லை இது விநாயகருக்கு கோயிலை கட்டி சாமி கும்பிட்டு போயிடுவேன், வேலை முடிஞ்சிச்சு, எந்த பக்கம் நீ சிந்திக்க மாட்ட. அப்போ முட்டாள்தனத்தை வளர்க்குறதுக்குன்னே நூல்களை எழுதி வச்சு நீ எந்த பக்கம் போகாமாயிட்ட? கடவுள் பக்கம். உன் கண்ணு முன்னாடி அனாதி இருக்குது, வெட்ட வெளி எங்கே இருக்குது? நீ எங்கே தான் உட்காந்துக்கிற? வெட்ட வெளியில் தான் உட்காந்துக்கிற. நீ எங்கே தான் அசைகிற? வெட்ட வெளிக்குள்ளே தான் அசைகிற. எங்கே தான் நடக்கிற? வெட்ட வெளியில் தான் நடக்கிற. உன் செயல்கள்லாம் எங்கே தான் நடக்குது? வெட்ட வெளியில் தான் நடக்குது. அப்போது அழகாக சொல்கிறான், அவன் அன்றி ஒரு அணுவும் அசையாது. இவ்வளோ தூரம் சொன்னாலும் உன் புத்தி ஏன் வேலை செய்யலை? சுற்றி நூல்கள் ஒன்று என்ன பண்ணி வச்சுக்குது? குழப்பி வச்சுது.